அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். ஒரு சந்தர்ப்பத்தில் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி கூஃபாவாசிகள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுட்ட முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்க? அவர் சரியாக தொலை வைக்கிறது கிடையாது, சரியாக தொழுகை நடத்துவது கிடையாது என்று சொல்லி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தமாக முறையிடுறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம். உடனே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், தோழரே, நீங்கள் சரியாக தொலை வைக்கிறது இல்லையா, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஹஸ்ரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு தொழுது இருக்கிறேன், அவங்க எப்படி எனக்கு தொலை வச்சு காமித்தார்களோ அதை போல தான் நான் உங்களுக்கு தொலை வைக்கிறேன், அதில் எந்த வித குறைவும் செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தாலும் ஒரு திருப்திக்காக வேண்டி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஒரு சிலர் அனுப்பி விசாரிச்சு வாருங்க, அங்கே இருக்கக்கூடிய கூஃபாவாசிகள்கிட்ட விசாரிச்சுட்டு வாங்க அப்படின்னு அனுப்புகிறாங்க. அப்போ அங்கே போய் அந்த நபர்கள் எல்லா மஸ்ஜிதுகளையும் எல்லா பள்ளிவாசல்களையும் போய் சஅத் ரலியல்லாஹு அவங்கள பற்றி கேட்கும்போது எல்லாருமே சஅத் ரலியல்லாஹு அவங்கள புகழ்ந்து தான் சொல்கிறாங்க. ஒரு மஸ்ஜிதுக்கு போகிறாங்க, பனு அபஸ் என்ற கோத்திரத்தாருக்கு சொந்தக்கான மஸ்ஜிதுக்கு போகும்போது அங்கே ஒரே ஒரு நபர் மட்டும் சஅத் ரலியல்லாஹு அவங்கள பற்றி தவறாக, அவரை பற்றி அவதூறாக, அநியாயமாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? சஅத் இருக்காரே, இவர் சரியாக பங்கீடு செய்கிறது கிடையாது, இவர் படையோடு போகிறதும் கிடையாது, இவர் தீர்ப்பளிச்சா நீதமாக தீர்ப்பளிக்கிறதும் கிடையாது என்று சஅத் ரலியல்லாஹு அவங்கள பற்றி அவதூறு சொல்கிறாரு, அநியாயமாக சொல்லிடுறாரு. ஹஸரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை கேட்டுட்டு ரொம்ப மனசுடைஞ்சு, என்னை பற்றி தவறாக இப்படி அவதூறாக அநியாயமாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஹஸரத் சஅத் ரலியல்லாஹு மனமுடைந்து, என்னை பாதிக்கப்பட்டவர் அல்லவா, மனமுடைந்து உடனே அல்லாஹ்விடத்தில் இப்படி துவா செய்கிறாங்க. இவன் பொய்யனாக இருந்தால், யா அல்லாஹ், இவன் பொய்யனாக இருந்தால் இவனுடைய வாழ்க்கையை, இவனுடைய வயோதிய வயதை நீட்டிவிடு, ஏழ்மையில் இவனை தள்ளிவிடு, சோதனையில் ஆக்கிவிடு என்று இந்த மூன்று துவா செய்கிறான். ஹஸரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு இவருடைய துவா, அநீதமிழைக்கப்பட்டவருடைய துவா அல்லாஹ்விடத்தில் உடனே ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும். அவனுடைய நிலை என்னாச்சு? அவனுடைய வயோதிக காலத்தில் இப்படி சோதிக்கப்பட்டான். ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய சஹாபி, நான் அவனை பார்த்திருக்கிறேன், வயோதிகத்திலும் பல சோதனைக்குள்ளாக்கப்பட்டு அவனுடைய கண் பார்வைகளில் இமைகள் எல்லாம் விழுந்து பல கஷ்டத்தில் அவன் கையேந்தி அவன் இப்படி தெருவோரமாக சுற்றி கொண்டிருப்பான், அப்படி இப்படி சொல்லுவான், சாத் அவருடைய துவாதான் இப்படி என்னை ஆக்கிவிட்டது என்று அவன் சொல்லி கொண்டே இருப்பான். இங்கே நாம் யோசிக்க வேண்டும், இந்த சம்பவம் நமக்கு என்ன உணர்த்துகிறது, என்ன படிப்பினை தருகிறது?
அநியாயமாக யாருக்கும் சரி, சொல்லாலும் சரி செயலாலும் சரி நம்மளுடைய நடவடிக்கையாலும் சரி, அநியாயமாக பிறர் நம் மூலம் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, பிறருக்கு அநியாயம் செஞ்சிடக்கூடாது எந்த வகையிலும். ஆனால் நம்முடைய அநியாயத்தினால நம்முடைய குடும்பங்கள் பாதிக்கப்படலாம், நம்முடைய செல்வத்தில் நஷ்டம் ஏற்படலாம், நம்முடைய உடல்கள் பாதிக்கப்படலாம், நம்முடைய பிள்ளைகள் பாதிக்கப்படலாம். இந்த காலகட்டத்தில் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பிறருக்கு எந்த விதத்திலும் இஸ்லாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, ஒரு படைப்பாக இருந்தாலும் அதற்கும் நீங்கள் அநீதம் செஞ்சிடாதீங்க. அதுவும் ஒரு படைப்பாக நீங்கள் எண்ணணும். இப்போ மனிதர்களுக்கு எந்த விதத்தில் அநியாயம் செய்வது நியாயமாக இருக்கும்? அதனால தான் அநீதம் இழைக்கப்பட்டவரோட துவா அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான். இங்கே சாதர் ரலியல்லாஹு அவங்களுடைய சம்பவம் நமக்கு அதைத்தான் உணர்த்துகிறது. அநீதம் இழைக்கப்பட்டிருக்காங்க அநியாயமான முறையில், அவங்க எந்த தவறும் செய்யலை. ஒருத்தர் அநியாயமாக அவர் மீது குற்றம் சாட்டும் போது ஹஸரத் சாதர் ரலியல்லாஹு அவங்க துவா செய்கிறாங்க, அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்ளும். அப்போ நாம் யோசிக்க வேண்டும், நம் மூலம் பிறர் பாதிக்கப்பட்டு அவருடைய துவா, அவர் முஸ்லீமோ அல்லது முஸ்லீம் அல்லோ அதெல்லாம் அல்லாஹ் பார்ப்பது கிடையாது. அநீதம் இழைக்கப்பட்டவருடைய துவா அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்கிறான். அதனால் நாம் யோசிக்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தார்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள், ஆசிரியர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் நமக்கு மத்தியில் அநியாயம் ஒருபோதும் ஏற்பட்டு விடக்கூடாது. அது நாம் விஷயத்தில் ரொம்ப கவனம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இது போன்ற அநியாயங்களை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி.